நம்ம சேனல் நண்பர்களே, இன்னைக்கு பாருங்க, இப்படி முளைக்கட்டிய இந்த பயிர் வகைகள்லாம் நீங்கள் டெய்லியும் சாப்பிடணும். இதை நல்லா கூழ் மாதிரி அரைச்சி இட்லி மாவோட சேர்த்து நீங்கள் தோசையோ இட்லியோ சுட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லையா இதை அப்படியே நீங்கள் வாணலில் போட்டு வதக்கி நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் ஒரு முறை மட்டும் சாப்பிட்டுடுங்க, உங்களுடைய தாம்பத்தியத்தில் விந்து பயங்கரமாக கட்டியாகும். அதே மாதிரி நரம்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமான சக்தியை தந்து விரைப்புத்தன்மையும் குறையவே குறையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரே ஒரு லைக்கை மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக பச்சை பயிறு சேர்த்திக்கலாம். அதே அளவுக்கு கம்பும் சேர்த்திக்காங்க. அதே அளவுக்கு வெந்தயமும் எடுத்திருக்கிறோம், சேர்த்திக்கலாம். பிறகு அதே அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். நான் வீடியோவுக்காக கொஞ்சமாக எடுத்திருக்கிறேன், நீ இதே அதிகமாகவும் எடுத்து பயன்படுத்திக்காங்க. இப்போ பாருங்க, இது நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் இதை நல்ல ஒரு காட்டன் துணியில் நல்லா நினைச்சி அதில் கட்டி வச்சிருங்க. ஒரு 2 நாளைக்கு அப்படியே கட்டி வச்சிருங்க. நல்லா இது முளை கட்டி அந்த முளைப்பெல்லாம் நல்லா மேலே வந்துடும். பாருங்க, முளைப்பெல்லாம் நல்லா மேலே வந்திருக்கு. 2 நாள் ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. இதை நீங்கள் அப்படியே பச்சை எடுத்து சாப்பிட்றீங்களா சாப்பிடுங்க. அப்படி இல்லையா தோசை மாவோட அரைச்சி நீங்கள் சாப்பிட்றீங்களா சாப்பிடுங்க. இல்லை வெங்காயம் மிளகாய் இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் ஒரு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்றீங்களா சாப்பிடுங்க. ஆனால் நீங்கள் இதை மாசத்துல ஒரே ஒரு முறை செஞ்சு மட்டும் சாப்பிட்டுடுங்க. உங்களுக்கு தாம்பத்தியத்தில் எவ்வளவு பவர் கிடைக்குதுன்னு சொல்லி கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக 100% அடித்து சொல்கிறேங்க, பவர்னா பவர், அவ்வளவு பவரை தரக்கூடியது ஆண்களுக்கு. நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கும் சரி, விரைப்புத்தன்மை அதிகரிப்பதற்கும் சரி, உங்களுடைய ஆண்மை சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கவும் சரி, உங்களுடைய உடல் ஆற்றலை அதிகப்படுத்தவும் சரி, மூளையினுடைய சுறுசுறுப்பை அதிகப்படுத்தவும் சரி, இந்த மாதிரி பல நன்மைகளை தரக்கூடியது ஆண்களுக்கு. சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிடலாம். தரமாக வேலை செய்யும், பயன்படுத்துங்க.